ஸ்டார்ட்டுங்க.
ஆ வந்து நம்ம அடிக்கடி இயற்கை அல்லது கடவுளுடைய படைப்பை வந்து நம்ம வந்து சரியாக தவறான்னு புரிஞ்சிக்காமலே இருப்போம். முழு சுதந்திரமாக ஒவ்வொரு உயிரையும் படைக்க விரும்பிய ஒரு அமைப்பு வந்து இயற்கை அமைப்பு அல்லது கடவுளுடைய அமைப்பு. இதை புரிஞ்சுக்கணும் ஒவ்வொரு உயிரும். அதே போல் ஒரு உயிர் வந்து இன்னொரு உயிருக்கு இடையூறாக இருக்கிறத இயற்கையும் விரும்புறதில்ல, உயிர்களும் விரும்பாது. இப்போ உதாரணமாக ஒரு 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 செடியை வந்து பூச்சி கடித்தா செடி விரும்புமா? விரும்பாது. அப்போ அந்த பூச்சிக்கு எதிரியாக இயற்கையை இன்னொன்று உண்டு பண்ணா, சும்மா போய் தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணாத, இடைஞ்ச பண்ணாத அப்படின்னு. இந்த மாதிரி இதனுடைய நோக்கம் மறுபடியும் புரிஞ்சுக்கணும். முழு சுதந்திரத்தோடு ஒவ்வொரு உயிர்களும் வாழும்படியாக இயற்கை அல்லது கடவுள் படைத்திருக்கிறார். நம்மளை கூட அப்படி தான். நம்ம கடவுளே இல்லைன்னு சொன்னால் கூட கடவுள் ஒத்துப்பார், சரியா? அது மாதிரி அது சரி கடந்துட்டு போட்டோம். கடவுள் இருந்தான்னா இல்லைன்னா நம்ம சுதந்திரமாக இருக்கோம். நம்ம முடிஞ்சால் அடுத்தவனை அடித்து பிடுங்குறோம், ஏதோ வரி வாங்குகிறோம், வட்டி வாங்குகிறோம், இல்லாட்டினா விலைவாசி உயர்வு ஏதோ அடுத்தவன்ட்டேருந்து இப்போ பிடுங்கிறதுக்கு பார்க்குறோம், பிடிங்கிக்கிறோம். அது நம்ம சமத்து அவன் கொடுக்குறான், நம்ம வாங்குகிறோம், சரியா? நம்ம தோட்டம் வச்சுருக்கோம்ல, நம்ம வேளாண்மைக்கு போயிடுவோம். நம்மளுக்கு இந்த தலைப்பு வெளியில் உள்ள தலைப்பு. வேளாண்மையில் முக்கியமாக ஒரு இது வந்து இந்த பயிர் பாதுகாப்பை பொறுத்தளவு சொல்கிறேன். போதுமான அளவு பயிர் இடைவெளி அவசியம் இருக்கணும். நல்ல வே ஒவ்வொரு செடியிலேக்கும் பக்கத்தில் உள்ள இன்னொரு செடிக்கு இடையூறு இல்லாத மாதிரி, முதன்மை பயிராக இருக்கட்டும் ஊடு பயிராக இருக்கட்டும், முதன்மை பயிருக்கு இடையூறு இல்லாத வகையில் ஊடு பயிரில் பயிரிடணும். நீங்கள் வைக்கிற எந்த ஒரு பயிருக்கும் போதுங்கிற அளவு வெளிச்சம், போதுங்கிற அளவு காற்று, போதுங்கிற அளவு தண்ணீர், போதுங்கிற அளவு மண்கண்டம், பஞ்சபூதங்களும் போதுங்கிற அளவு அதுக்கு கிடைக்கிறது மாதிரி வடிவமைக்கணும். அப்போ காட்டிலலாம் நெருக்கமாக வளருது, அங்கே இதெல்லாம் வடிவமைச்சா போட்டு வச்சுருக்காங்க. ஏன் இந்த மாதிரி லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்க, அங்கெல்லாம் நெருக்கமாக கூட வளருது. அந்த உயிர்கள் தங்களை தாங்களே கட்டுப்படுத்தி கொள்ளும், சரியா? அப்போ என்ன செய்யும், ஒரு அளவுக்கு மேலே அது விரிவடைய விரும்பாது. நீங்கள் அந்த மாதிரி விரி அந்த மாதிரி வச்சுக்க வளர்முறீங்களா? இந்த இந்த என்ன காடு ஒன்று சொல்கிறோம், இந்த நெருக்கமாக மரங்கள் வச்சு வளர்க்குறாங்களே ஒரு காடு, மியாவாக்கி.
மியாவாக்கி.
அது ஏன் வளருதுன்னே தெரியாது. ஒரே இடத்துல ஐயாயிரம் மரம், சும்மா ஒரு குளிர்ச்சிக்காக அந்த மரம் செழிப்பாக வாழணும், விரிகிற விரும்புகிற வரைக்கும் களை விரிக்கணும், நிறைய காய்கள் காய்க்கணும், நிறைய பறவைகள் வந்து பழங்கள்லாம் சாப்பிடணும், விரிவடையணும் அப்படின்லாம் அந்த காட்டில் இருக்கிற மரம் நினைக்கவும் முடியாது. இது முடிஞ்சால் ஒன்று ரெண்டு காய்க்கும், இல்லாட்டினா காய்க்காட்டி போனாலும் வெறும் எண்ணிக்கையில் மட்டுமே மரங்களாக இருக்கும். உள்ளே போனீங்கன்னா கொஞ்சம் இருட்டாகவும் வெளிச்சமாகவும் இருட்டாகவும் நிழலாகவும் இருக்கும், அவ்வளோதான். நம்ம அப்படி இல்லை. நம்மளுக்கு தமிழர் வேளாண்மையில் எல்லாம் நம்ம வைக்கிற பயிரெல்லாம் நிறைய விளையணும், நல்லா காய்க்கணும், அந்த மரம் சந்தோஷமாக வாழணும். பழங்களை விற்கிறீங்களோ விற்கலையோ, காய்க்க எது விற்க முடியுதோ முடியலையோ, நீங்கள் விரும்புகிறீங்களோ விரும்பலையோ, ஆனால் அதுக்கு போதுமான அளவு சுதந்திரமும் பாதுகாப்பான தங்குமிடமும் வாழுமிடமும் எல்லாமும் கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. அந்த மாதிரி தான் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். இந்த தென்னையை பாருங்கள், தரமட்டத்துக்கு கீழே அந்த நெத்து இருக்கிற மாதிரி வைக்கணும்னு சொல்லியிருக்கோம். இங்கிருந்து பார்த்தாலே அந்த தென்னையோட ஆரோக்கியம் நல்லா தெரியுது பாருங்கள். அது ஒரு ஐம்பது ஆண்டு நூறு ஆண்டுகளுக்கு தரைமட்டத்துக்கு கீழே இருக்குது. வரப்போட சரிவில் அருமையாக வச்சுருக்கிறாரு.
அழகாக வரும். இந்த இந்த முருங்கையை பாருங்கள், இந்த வரப்போட சரிவில் நல்ல வெயில் படுற இடத்துல இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல போதுங்கிற அளவுக்கு அது வெயில் இருக்குது. போன வருஷம் காய்னா காய் அவ்வளோ காய் காய்ச்சிது. இப்போ வெறும் இலையெல்லாம் கொட்டிட்டு பூச்சி சாப்பிட்டுட்டு, பூச்சி வந்து இந்த என்ன செய்கிற வேலை அது, இந்த வெட்டுற வேலை, இது பண்ணுற வேலையை பூச்சிகள் திறம்பட செய்யும். சில நேரங்களில் பூச்சியை எதிரின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல வந்து கொஞ்சம் யோசிக்கணும். வெறும் இலையில மட்டும் சாப்பிட்டுட்டு குச்செல்லாம் விட்டுட்டுங்க. இந்த மாதிரி ஒரு கவாத்து மிஷின் கண்டுபிடினா கண்டுபிடிக்க முடியாது. முருங்கை மரம் செத்து போச்சாங்கன்னா இல்லை, இந்த மாதிரி ஒரு மு ஒரு கவாத்து மிஷினை எவனாலும் கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஆனால் இந்த பூச்சி சுத்தமாக சாப்பிட்டுட்டு பாருங்க, வெறும் குச்சி மட்டும் இருக்குது. நீங்கள் மரம் செத்து போயிட்டுன்னு நினச்சிங்கன்னா அப்படியே பொய்யுங்க. கொஞ்ச நாள் கழிச்சு கணுவுக்கு கணுவு நிறைய இடங்களில் பாருங்கள் நண்பர்களே, வெறும் பூக்கள் மட்டுமே இருக்கும், மரம் கொள்ளாத வெறும் பூவாக இருக்கும். அவ்வளவு பூக்கள் இருந்து பிஞ்சு இறங்கும், இலையே இருக்காது. இலை தான் ஒளிச்சேர்க்கை பண்ணுது, இலை இல்லாட்டினா இலை தான் மரங்களுக்கு வேண்டிய சத்துக்களை எடுக்குதுங்கிறவங்க இங்கே கொஞ்சம் யோசிக்கணும். இலையே இல்லாமல் வெறும் பூவாக இருக்குது, மரங்கள் வெறும் காயாகவே தொங்கிட்டு இருக்கும். எப்படா இலையே இல்லாமல் காய் வருது, இது ஒளிச்சேர்க்கை பண்ணாமல் எப்படா அந்த சத்துக்களை எடுத்தது? வேர்கள்லேருந்து போகுது சத்துக்களும் நீரும் வேர்கள்லேருந்து போகுது. நம்ம மழை காலத்தில் தண்ணி குடிக்க மாட்டோம், ஆனால் தண்ணியை வயிறு குடித்தாதான் உடம்பு ஒத்துக்கும், சரிதானே?
ஒருவேளை இப்ப
அந்த நேரத்தில் தண்ணீர் தேவைப்படாது, அதனால அவ்வளவுதான். அதனால நம்மளுக்கு தண்ணீர் வந்து தேவையில்லைங்கிறது பொருள் கிடையாது. மழைக்காலங்களில் தாகம் எடுக்காது. வயிறுங்கிற ஒரு இடத்துலேருந்து போகிறது தான் சரியான முறை, சத்துக்களாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும். அதனால தான் மருந்தை கூட வந்து நம்ம வயிறு வழியாக கொடுக்கறது தான் சிறப்புங்கிறோம். உணவை கூட அப்படி தான் கொடுக்குறோம், சரியா? ஆனால் நவீன காலத்தில் வேறு எந்தெந்த வழியாவோ உணவெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அது வேறு ரத்தத்தின் வழியாக கொடுக்குறோம், அப்புறம் இன்னும் வேறு மாதிரியெல்லாம். ஓகேவா? அது இருக்கட்டும். இந்த மறுபடியும் புரிஞ்சுக்குவாங்க, மு தமிழர் வேளாண்மை முறை என்பது போதுங்களவு அளவு பயிர் பாதுகாப்பு சூழலும் ஒவ்வொரு பயிருக்கும் போதுங்கிற அளவுக்கு மேலவே, இதுக்கு மேலேயும் நான் விரும்பினா வாழலாம் அப்படிங்கிற அளவுக்கு போதுங்கிற அளவுக்கு கொடுக்கணும். அதுக்கு இடமும் காற்றும் நீரும் நிலமும் பஞ்சபூதங்களும் அந்த மாதிரி இடத்த தேர்வு செய்யணும், பயிரை தேர்வு செய்யணும், சரியா? அது மாதிரி ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சிருக்கிறாரு. மாமரம் அந்த மாதிரி வைக்கல, பச்சை மாமரத்தை தமிழர் வேளாண்மை முறையில் கொண்டு வராரு. அதை தானாக கட்டுப்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கிற அடிப்படையில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஐந்து ஆண்டுகள் கழித்து எந்த பக்கம் பார்த்தாலும் வெறும் பூக்களாகவே பாருங்கள், அப்படியே காட்டுங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரு மரம் பாக்கி இல்லாமல் பூக்கள். போன வருஷம் ஒரு பத்து பதினஞ்சு மரம் தான் பூ வச்சிருந்தது. இந்த வருஷம் எந்த பக்கம் பார்த்தாலும் இதாங்க தமிழர் வேளாண்மையுடைய சிறப்பு. ஆண்டுக்காண்டு முன்னேற்றத்தை நோக்கி மேலும் மேலும் பூமி தன்னை வளப்படுத்தி கொண்டே போய்கிட்டே இருக்கும் காலங்காலத்துக்கு. இதை தான் நாடென்ப நாடாக வழங்குறான். ஒரு பூமி தன்னைத்தானே ஆண்டுக்காண்டு வளப்படுத்திக்கிட்டே போகணும். இந்த ஆண்டு இருக்கிற வளம் இந்த ஆண்டுக்கு போதும், அடுத்த ஆண்டு மறுபடியும் வளம் இருந்தால் தானே காய்க்கும். அப்போ பூமியே வளத்தை உருவாக்கிக்கணும். கீழே புல் பூண்டு செடி கொடி எல்லாம் பாருங்கள் எவ்வளோ முளைச்சிருக்கு. இது இந்த ஆண்டு வரும், அடுத்த ஆண்டு வரும். அப்புறம் இதெல்லாம் காஞ்சி மக்கி உரும்போது இந்த ஆண்டும் மரம் சாப்பிடும், அடுத்த ஆண்டு இந்த ஆண்டு முளைச்சி வர்றது தானாக வாழ்ந்து முடியும் பாருங்க. எந்த புல்லு பூண்டையும் நம்ம சிதைக்கல, இடிக்கலை, எதுவும் பண்ணலை, களை கொல்லி அடிக்கலை. அது தானாக விரும்பி வாழ்ந்து தானாக காலம் முடிஞ்சு செத்து போகுது. அப்போ அது மண்ணுக்கு உரமாயிடுது. அப்போ முழுமை பெற்ற உயிர் வளர்ச்சி. அந்த உயிர்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்குது.
அந்த மாதிரி எல்லா உயிர்களுக்கும் சுதந்திரம் அடைச்சி பாதுகாப்பும் அளித்து களைகளுக்கும் பாதுகாப்பு. சரியா? அந்த மாதிரி வளர்க்கின்ற முறை தமிழர் வேளாண்மை முறை. களைகளே மிகச்சிறந்த ஆகச்சிறந்த உரமாகவும் முழுமை பெற்ற தோட்டம் வந்து உற்சாகமான மன வளர்ச்சி, உடல் வளர்ச்சி எல்லாம் நம்மளுக்கு வேணும். நம்ம வெறும் உடல் வளர்ச்சி மட்டும் பார்க்குறோமா? மனசு உற்சாகமாக இருக்கணும், பொழுதுபோக்கெல்லாம் தேடுறோமா இல்லையா? குழந்தைங்க குழந்தைங்களை மட்டுமே வளர்க்க வேண்டியதானே? எதுக்குங்க ஆடு மாடு நாய்க்குட்டி பொம்மையெல்லாம் எங்கே வாங்கி கொடுக்குறோம்? மன வளர்ச்சியும் வேணும். அந்த மாதிரி மன வளர்ச்சி வேணும்னா உங்கள் தோட்டங்களில் இருக்கிற பயிர்களுக்கு பக்கத்தில் புல் பூண்டு செடி கொடி மற்ற உயிரினங்கள் வள வளர்வது வந்து மன வளர்ச்சிக்கும் காரணமாக இருக்குது, உடல் வளர்ச்சிக்கும் காரணமாக இருக்குது நம்ம பயிர்களுக்கு. சரியா? அந்த மாதிரி தோட்டத்தை வடிவமைக்கிற முறைக்கு பேர் தமிழர் வேளாண்மை. அதுபோலவே நீங்கள் வடிவமைக்கவும் கற்றுக்கணும். சரியா? நன்றி, வணக்கம்.